வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் விடயத்தில் தீவிரத்தன்மையை உணர்ந்து அனுர தரப்பு வெளியிட்ட தகவல். பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாளை முதல் பொதுமக்களுக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. தமிழீழ படுகொலைக்கான நீதியை கோரி தொடர்ந்தும் போராட வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தமிழர் பகுதியில் இரத்த கரைகளுடன் இளைஞனொருவரின் சடலம் மீட்பு. இலங்கையில் உள்ள மக்களுக்கு ஆபத்து, ரணில் வெளியிட்ட அவசர அறிக்கை. அதிகரித்து வரும் வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் பௌத்த சின்னங்களை அழித்து கோயில்களை அமைக்கின்றனர் தமிழ் அரசியல்வாதிகள், சரத் வீரசேகர தெரிவிப்பு. பிள்ளையானின் வழக்கறிஞராக கம்பன்பில நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகிறது என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நாட்டில் உதயன் கம்பன்பில வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தனது வழக்கறிஞராக கம்பன்பிலவை தேர்ந்தெடுத்துள்ளார். பிள்ளையானின் வழக்கையும் கம்பன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவை ஒரு பெரிய வலையமைப்புக்குள் செயற்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல் பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகின்றது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகின்றது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணியை தொடங்குகிறது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. இதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை மட்டுமே வழங்கி வருகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்களுக்கு விசேட தலதா காட்சி பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறவுள்ளது. இந்த தலதா காட்சி நாளை பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இதன்படி ஏப்ரல் பதினெட்டாம் திகதி பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை காட்சிகள் நடைபெறவுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையிலும் தலதா காட்சி நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயற்படுத்துவது குறித்து போலீசார் தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். மேலும் பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாட்டின் மக்களுக்கு விசேட தலதா காட்சியை பார்க்க வாய்ப்பு வழங்கிய மகாநாயக்க தேரருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழின படுகொலைக்கான நீதியை கோரி பெற்று எமது அரசியல் இலக்கை அடையும் வரை தொடர்ந்து போராட வேண்டும் என இலங்கை தமிழ் அரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார். கரைச்சி பிரதேச சபையின் உதயநகர் வட்டார வேட்பாளர்களை ஆதரித்து நேற்று முன்தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் அரசியல் களத்தின் உள்ளும் புறமும் எத்தனை பெரும் சவால்கள் எழுந்தாலும் இலக்கு நோக்கிய எம்பாதையும் பயணமும் அறம் சார்ந்ததாக அமையுமானால் அடைய வேண்டிய அரசியல் உறுத்துக்களை அடைந்தே தீர்வோம். தமிழின படுகொலைக்கான நீதி கோரி பெற்று எமது அரசியல் இலக்கை அடையும் வரை தொடர்ந்து போராட வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ள நாம் கால சூழலும் களச்சூழலும் தந்திருக்கும் தற்காலிக பின்னடைவுகளை காரணம் காட்டி நிரந்தர வெற்றியை இழக்கும் நிலைக்கு வந்துவிடக்கூடாது. தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட வாலிபர் முன்னணி தலைவரும் வேட்பாளருமான குணபாலசிங்கம் குணராஜ் தலைமையில் கட்சியின் மூத்த உறுப்பினரும் வேட்பாளருமான கணேச துரைலிங்கம் உள்ளிட்ட உதயநகர் வட்டார வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற மேற்படி கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரும் வேட்பாளருமான யோகேஸ்வரன் நிரோஜன், கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர் தர்மராசா ஸ்ரீதரன் ஆகியோர் உரையாற்றியிருந்ததுடன் வட்டார கிளை உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இரத்த கரைகளுடன் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் பாவற்குளத்தின் அலைக்கரை பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா விநாயகபுரத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரின் சடலம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளுக்குளம் காவல்துறையினருக்கு பொதுமக்கள் வழங்கிய தகவல்களுக்கு அமைய நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கடந்த பதினான்காம் திகதியிலிருந்து காணாமல் போயிருந்ததாக அவரது குடும்பத்தினரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீட்கப்பட்ட சடலத்தில் இரத்த கரைகள் படிந்துள்ளமையினால் பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையினால் இந்த நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைகள் இழக்கப்படும் அபாயம் காணப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டு மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதில் இந்த நிலைமையை ஒரு அவசர நிலைமையாக கருத வேண்டும் என்றும் புதிய அமெரிக்க வரி கொள்கை தொடர்பாக அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளதாவது, கட்டணங்கள் அதிகரிக்கும் போது பொருட்கள் வாங்கும் நுகர்வோரின் எண்ணிக்கை குறைகிறது. அந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதனை தவிர்க்க முடியாது. அதன் விளைவு வேலை இழப்பு. ஒரு லட்சம் என்று கூறுகின்றார்கள். ஒரு லட்சமாக இருந்தாலும் அதற்கு குறைவாக இருந்தாலும் அந்த தொகை அதிகரிக்கப் போகிறது. தங்கும் வசதிகளை வழங்குபவர்கள், கடைகள் நடத்துபவர்கள், இது அனைவரினது வருமானத்தையும் பாதிக்கும். நமது பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. நமது செலுத்தும் நிலுவைக்கு இன்னொரு சுமை வருகின்றது. நாம் பெறும் பணத்தின் அளவு குறைந்து வருகின்றது. எனவே நாம் கடன் வாங்கும் அளவு அதிகரிக்கும். இந்த நெருக்கடியால் ரூபாவின் மதிப்பு மேலும் சரியும்.
பொருளாதார வளர்ச்சி விகிதம் குறையக்கூடும். இலங்கைக்கு பல சிக்கல்கள் உள்ளன. இதன்படி அமெரிக்காவுடன் ஒன்றை பற்றி கலந்துரையாடுங்கள். அரசாங்கம் இதை ஒரு அவசர நிலையாக கருதி எடுக்கும் நடவடிக்கைகளை நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும். இல்லையேல் இந்த நிலைமை குறித்து நாம் அறிக்கைகளை வெளியிடாவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சினை எழும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய அளவில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், சப்ரகமுக, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி, மொனராகலை மாவட்டத்திலும் மனித உடலுக்கு உணரும் அளவில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என குறித்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை மட்டுப்படுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இம்மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது அதிக கவனம் செலுத்தி அதிகளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சிறு குழந்தைகள் ஒரு நாளைக்கு இரண்டு முறையாவது குளிக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்களை தமிழ் பிரிவினைவாத அரசியல்வாதிகள் அழித்து வருகின்றனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் குறிப்பாக கிழக்கில் தாயக கோட்பாட்டை நிராகரிப்பதற்கு இருக்கும் ஒரே சாட்சிதான் பௌத்த சின்னங்கள். அதனால் தான் வடக்கில் உள்ள பிரிவினைவாத அரசியல்வாதிகள் பௌத்த சின்னங்களை அழித்து அதற்கு மேல் கோயில்களை அமைத்து அங்கு பழைய கோயில்கள் இருந்தன என கூறி வருகின்றனர். அது பௌத்த நாடாகும். திசு விகாரையில் சிறப்பு விழா ஒன்றை நடாத்த முடியவில்லை எனின் தமிழர்கள் கூச்சலிடுகின்றனர் என்பதற்காக பிக்குகளுக்கு தானம் வழங்க முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் புத்த சாசனம் பாதுகாக்கப்படவில்லை என்பதே இதை எடுத்துக்காட்டுகிறது. இதேவேளை இலங்கையில் தேசிய கீதம் இரு மொழிகளிலும் இசைக்கப்படுகின்றன. இது பெரும் தவறாகும், அரசமைப்பை மீறும் செயலாகும். இந்தியாவில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆனால் பெங்காலி மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்றது. இருப்பினும் அனைத்து மொழிகள் பேசுபவர்களும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது உணர்வுபூர்வமாக இருப்பார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.